நம்ம ஃபார்முக்கு கிளம்பிட்டோம். நாய்க்குட்டிக்கெலாம் போய் சாப்பாடு போட்டு வரலாம் அப்படின்னு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, வேலை பார்த்துட்டு இருந்ததுனால. நம்ம இப்போ கிளம்புவோம். காரை வந்து அன்லாக் பண்ணுவோம். நம்ம வந்து இன்றைக்கி நானோவில் தான் போகிறோம். இன்றைக்கி நம்ம ரிவர்ஸ் எடுத்துக்குவோம். ரிவர்ஸ் எடுத்துக்கிட்டு பசங்களை எல்லாம் ஏற்றி கொண்டு செல்வோம். இது வந்து ஜெர்மன் கியர் பாக்ஸுங்க. இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம ஸ்கூட்டி ஓட்டுற மாதிரியே ஓட்டிகிட்டு போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் கியர் தான். நம்ம வந்து கியர் போட வேண்டியதில்லை. பிரேக்கும் ஆக்சிலேட்டரும் மட்டும்தான் இருக்கும் காலில். ரொம்ப ஈஸியாக நம்ம ஓட்டிகிட்டு போகலாம். அதனால தான் எனக்கு இது தம்பி வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து ஃபார்முக்கு போகிறதுக்கு இந்த மழை நேரத்தில் கொஞ்சம் திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறோம், ஒர்க் பண்ணுறதுக்கு யாரையும் கூட்டிகிட்டு போகிறோம் லேடிஸை அப்படின்னு சொன்னாக்கா நான் அதில் போயிடுவேன். மற்றபடி எமர்ஜென்சியாக போகிறோம் அப்படின்னாக்கா நான் வந்து ஸ்கூட்டியில் போய்ப்பேன். பெட்ரோல் வந்து இப்போ கம்மியாக இருக்குது. நம்ம போய் பெட்ரோல் போட்டுக்கணும். பெட்ரோல் போட்டுட்டு தான் நம்ம வந்து போகணும். டெக்னிக் நான் ஒன்று வச்சுருப்பேன். ஏர்லி மார்னிங் போயிடுவேன். கூட்டம் டிராஃபிக் இல்லாதப்ப ஏர்லி மார்னிங் போயிடுவேன். ஈவினிங் வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 3:30க்கெலாம் நான் ஃபார்ம்லேருந்து ரிட்டர்ன் வந்துடுவேன். ஏன்னா வந்து இந்த டைமிங்லாம் வந்து பீக் ஹவர் இல்லையா, ஸ்கூல் பசங்க வருவாங்க, இல்லை வந்து ரஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி டயத்தில் வந்து நான் வந்து அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்குவேன். ஏன்னா தனியாக எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாம் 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 பயங்கரமாக வந்துட்டுருக்கு. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே போய்ப்போம். நம்ம ஓரம்போ ஓரம்போ ஸ்ரீமா வண்டி வருது. நான் கொஞ்சம் பயந்து தாங்க நான் காரை ஓட்டுவேன். உங்களுக்கு நான் ஒரு இடத்த காட்டுறேன். அந்த இடத்த காட்டும்போது ஒரு மலரும் நினைவுகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் தான் போவேன் நான் டெய்லிக்கும். நான் வந்து 2003லையோ 4லையோ நான் வந்து லைசன்ஸ் எடுத்துட்டேன். பட் நான் வந்து அதுக்கு முன்னாடியே நான் படிக்கும்போதே நான் கார் ஓட்டுவேன். 4th standard படிக்கும்போதே சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டாச்சு. 6th படிக்கும்போதே டூ வீலர்லாம் ஓட்டுவேன். 6th படிக்கும்போது டூ வீலர் ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டின டூ வீலர் அப்படின்னாக்க எங்கள் மாமா வந்து லூனா அப்படிங்கிற ஒரு வண்டி வந்து வாங்கினாங்க. அந்த காலத்தில் உள்ள லூனா வண்டி வாங்கினாங்க. எங்கள் வீட்டுக்கு தான் வந்தாங்க. எங்கள் அம்மா தங்கச்சி, உங்களுக்கு தங்கச்சி வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ அந்த வண்டி எடுத்துக்கிட்டு எங்களை ஸ்கூல்லேருந்து ரிட்டர்ன் அழைச்சிட்டு வந்தாங்க. மாமா ஒரு நாள் இருக்கும்போது நான் வந்து மாமாட்ட கெஞ்சி கூத்தாடி ரகலை பண்ணி வந்து நான் அந்த வண்டி ஓட்டினேன். அதுபோல் அப்போலேருந்தே இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் பெரிய வண்டியெல்லாம் ஓட்டுவேன். தம்பி வந்து எனக்கு புல்லட் ஓட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. புல்லட்டும் ஓட்டுவேன். இன்னும் லாரி ஒன்று தான் ஓட்டலை. லாரியும் பஸ்ஸும் ஓட்டலை. அதுவும் கொஞ்சம் ஆசையாக இருக்குது ஓட்டணும்னு.
ஏரோப்ளேனு?
ஏரோப்ளேன் வேண்டாங்க, அது கொஞ்சம் பயம். ஏரோப்ளேன் வேண்டாம். இந்த இடத்த நிறுத்தி இங்கே நான் ஒரு மலரும் நினைவுகள் நான் சொல்லுவேன் பாருங்கள். ஏன் இந்த இடத்துல இறங்குறோம் அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு மலரும் நினைவுகள் நான் சொல்ல போகிறேன். வாங்க. நான் வந்து இதை வந்து ஒரு 100 பேர்கிட்டையாவது நான் சொல்லியிருப்பேன். அப்போ வந்து நான் என்ன செய்வேன்னா, நான் இந்த ரூட்டில் போய் தஞ்சாவூர் ரோடு பிடிக்க மாட்டேன். இதில் வந்து இது வந்து வடசேரி ரோடுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இதில் திரும்புவேன். இதில் திரும்பி இது வந்து நெடுவாக்கோட்டை ரோடு. இது நெடுவாக்கோட்டை ரோட்டில் போவேன். வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் நான் திரும்பிட்டேங்க. திரும்பினோடனே அந்த இடத்துல வந்து ரோடு போடுறதுக்காக அப்போ கப்பி போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இடம் அப்போ ஃப்ரீயாக கிடந்துச்சு, இதுக்குள்ளார விட்டு திருப்பியிருக்கலாம். ஆனால் நான் திருப்பாமல் என்ன செஞ்சேன்னா, இது அப்படியே இதில் வந்து ரிவர்ஸ் எடுத்தேங்க. ரிவர்ஸ் எடுத்து நான் என்ன செஞ்சேன்னா, இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கணும், இவ்வளோ தூரம் வந்து தான் நான் வந்து ஸ்டடி பண்ணி திரும்பி இருக்கணும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த இடத்துலயே உள்ள இறக்கிட்டேன். இந்த உள்ள இறக்கிட்டேன். இதில் இறக்கணும்னா என்ன ஆச்சுனாக்க, ஃப்ரண்ட் வீல் ரெண்டு மட்டும்தான் இதில் நிற்கிது. ஃப்ரண்ட் வீல் ரெண்டு இதில் நிற்கிது, பேக் வீல் வந்து உள்ள இறங்கிடுச்சு. அப்படியே உள்ள இறங்கினோன்னே நான் அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியல, ஷாக் ஆகி நிறுத்திட்டேன். அப்புறம் ரோட்டில் போனவங்களாம் பார்த்துட்டு 10 பேர் இறங்கி ஓடி வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அப்படியே என்ன செய்யணும் என்ன செய்யணும். அப்போ இதில் வந்து தண்ணி இல்லை, சாக்கடை தண்ணி இல்லை, சும்மா தான் இருந்துச்சு. அப்படியே வந்து உள்ள இறங்கி பேக் வீலை தூக்கி அப்புறம் வந்து இன்னொரு பையன் உள்ள ஏறி ரைஸ் கொடுத்து வண்டியை எடுத்து வெளியே விட்டுட்டாங்க. வண்டி வெளியே விட்டோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓட்டிட்டே ஃபார்முக்கு போயிட்டேங்க. ஃபார்முக்கு போயிட்டேன். ஆனால் அது என்ன வேலை வச்சுது அப்படின்னாக்க, உள்ளார வந்து சாக் அப்சார்பர்லாம் உடஞ்சிருச்சு. சாக் அப்சார்பர் உடஞ்சிருச்சு, ஏதோ ஆயிடுச்சு, வண்டி ஏதோ ஆயிடுச்சு. ஆனால் அது தெரியாமலே திருப்பியும் ஒரு 10 டேஸ் போல நான் வந்து ஃபார்முக்கு போயிட்டே இருந்திருக்கேன். அப்புறம் தம்பி ஒரு நாள் யதார்த்தமாக வண்டி எடுத்துட்டு வரும்போது வண்டி கொலாப்ஸ் ஆகி நின்றுடுச்சு. வண்டி ஏதோ இழுத்துக்கிட்டு போய் குளத்துல இறங்க போய் அப்படி நின்னோடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, தம்பி அப்புறம் வண்டியை சர்வீஸ் கூட்டம், சர்வீஸ் கூட்டம் ஒரு 40,000 ரூபா போல செலவானுச்சு. அன்னிலிருந்து தம்பி என்னை வண்டி நானாக ஓட்ட விடுறதே இல்லை. எப்பயாவது தம்பிக்கு தெரியாமல் நான் காரை எடுத்துகிட்டு போனாதான் உண்டு. எனக்கு இதை நான் சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன். சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அது. ரிவர்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் தகராறாக இருந்த ஒரு காலகட்டம். இப்போவுமே எனக்கு ரிவர்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் தகராறு தான். இருந்தாலும் ஏதோ மேனேஜ் பண்ணி ஓட்டிடுவேன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். திருப்பி எடுத்துகிட்டு நம்ம வந்து போய் பெட்ரோல் போடணும், போட்டுட்டு நம்ம ஃபார்ம் போயிடலாம். நம்ம பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். இதில் வந்து இங்கே வந்து ஒரு லீவர் ஒன்று இருக்கும். இந்த லீவரை நம்ம இழுத்து விட்டா தான் வந்து பேனட் திறக்கும். பேனட்குள்ளே தான் வந்து ஃப்ரண்ட்டில் தான் வந்து நமக்கு வந்து பெட்ரோல் டேங்க் இருக்குது இந்த வண்டியில். வந்து இப்போ நம்ம அங்கே போய் நிப்பாட்டி நம்ம பெட்ரோல் டேங்கை ஓப்பன் பண்ணுவோம். இப்படி தான் இது வந்து ஓப்பன் பண்ணணும். இதில் ஒரு கம்பி இருக்கும், இந்த இருக்கு பாருங்க. இதை வந்து வச்சிடணும். பெட்ரோல் டேங்க் இதில் இருக்குது பாருங்கள். இதில் தான் ஸ்டெப்னியும் இதில் தான் இருக்கும். இது நானோ வந்து ஒரு வித்தியாசமான கார் இது. பெட்ரோல் டேங்க் முன்னாடி, ஸ்டெப்னி முன்னாடி, இன்ஜின் பின்னாடி. அங்கே சர்வீஸ் போட்டால் இதெல்லாம் கிளியர் பண்ண மாட்டாங்களா? சொல்லி இது முன்னாடி எல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி தர சொல்லுங்க.
காஸ்ட்லி.
இது கரெக்டாக இருக்கா? அவ்வளோதான், போகலாம் வாங்க. உட்காரு வா, உட்காருடாங்கிறேன், நீ வேறு. உள்ளார வந்துட்டோங்க நம்ம. நமக்கு இன்னொரு ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோடில் வந்து கொஞ்சம் ரோடு சரியில்லாமல் சகதியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த ரோட்டில் போய்க்கலாம்.
எனக்கு செல்ஃப் டிரைவிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சொல்லு.
எனக்கு நானே கார் ஓட்டிகிட்டு போகிறது ரொம்ப பிடிக்கும். பட் இருந்தாலும் சேஃப்டி ப்ராசஸ் கருதி நம்ம பிக் ஷாட் அவர்கள் தான் காரை ஓட்டி வருவார். எப்போதும் கொடுக்க மாட்டார். இந்த பாதை பாருங்கள், வெகு கரடு முரடான ஒரு பாதை.
நம்ம வந்துட்டோம், ஃபார்முக்கு வந்துட்டோம். இறங்கி போய் சாப்பாடை போட்டு வந்துடுவோம். சாவி எடுப்போம். டூ வீலரில் வந்தால் கரெக்டாக 20 மினிட்ஸில் வந்துடலாம். 18-19 மினிட்ஸில் வந்துடலாம். காரில் வந்தால் கொஞ்சம் அப்படியே பார்த்து பத்திரமா வரணும். ஏர்லி மார்னிங் வந்தால் டிராஃபிக் இருக்காதுங்க. நான் ஒரு டெக்னிக் வச்சுருப்பேன், ஏர்லி மார்னிங் வந்துடுவேன். வாங்கடி தங்கம். எனக்கு செயினை மட்டும் அவுத்து கட்டணும். பாப்பாக்கெல்லாம் சாப்பாடு போட்டு முடிச்சிட்டோம். ஹேண்ட் வாஷ் போட்டு கையெல்லாம் கழுவியாச்சு. நம்ம இப்போ கிளம்பிடலாம். இப்போ பார்க்குற மகளிர் யாராவது கார்லாம் ஓட்டுவீங்களா? என்ன கார் வச்சுருக்கீங்க? உங்களுடைய கார் ஓட்டும் அனுபவங்களை இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் சஃபாரி வண்டி ஒன்று, டாடா சஃபாரி ஒன்று இருக்குது. அது கீர் வண்டி, பெரிய வண்டி. அதை ஒரு நாளைக்கு ஓட்டி காட்டுகிறேன். ஓட்டி ஒரு வீடியோ போடுவோம். நம்ம இப்போ கிளம்பிடலாம். பாய், கிளம்புவோம். டாட்டா பாய்.